வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். மீனராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் சனி பகவான் ஏழரை சனி பகவான் காலம் உங்களுக்கு 30 மாதம் முடிவடைந்து உள்ளது. தற்பொழுது உங்களுக்கு ஜென்ம சனி காலம் நடக்கிறது. கவலைப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் கவனமாக இருங்கள். எப்பவுமே மன உளைச்சலுக்கு ஆளாகுவீர்கள். உங்களுக்கு எதிலுமே நாட்டம் இருக்காது. யாரை பார்த்தாலும் கோபம் கோபமாக வரும். படிப்பில் மாணவ மணிகள் கவனம் செலுத்த மாட்டார்கள். ஆனாலும் உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஆரோக்கியமான பெயர்ச்சி ஆகும். சத்துரு ஸ்தானத்தில் சூரிய பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். விரய ஸ்தானத்தில் ராகு பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் 2025 வருடம் பொருளாதாரம் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மாணவ மணிகள் கேந்திர ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அவங்களுக்கு படிப்பில் கவனம் அதிகமாக செலுத்துவார்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியம் கூடும். உத்தியோகஸ்தர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகுவார்கள். இந்த மாதம் எந்த மாற்றமும் இருக்காது. சனி பகவானுக்கு 9 எள் தீபம் ஏற்றி வழிபட்டு குலதெய்வத்துக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டீர்கள் ஆனால் நீங்கள் நினைத்ததை உடனே நடத்தி வைப்பார் சனி பகவான். உங்கள் மீன ராசிக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும் 4 கிரகங்கள் இந்த மாதம் உங்களை வழி நடத்தப் போகிறார்கள். இது ஒரு ராஜயோக அமைப்பாகும். ஜென்ம சனி காலம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவான எனர்ஜி இந்த 4 கிரகங்களால் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் பரிகாரம் 9 எள் தீபம் ஏற்றுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதை நினைத்தாலும் அதை உடனே நடத்தி வைப்பார் சனி பகவான். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேயர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.